இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான, ஜாதக ரீதியான, வாஸ்து ரீதியான பல விதமான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஜோதிடர் திரு பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். I'm க்ளீம் ஷோ அன்னை மனோமனையாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமக. சொல்லுங்கம்மா.
நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே ரொம்பவே யதார்த்தமான பதிலை நீங்க பலமுறை கொடுத்துருக்கீங்க சார். ஒரு வீடு கட்டுறோம் இல்லைன்னா வீடுக்கு புதுமனை புகழ்றோம் அப்படின்னு சொல்லும் போது வாஸ்து எப்படி இருக்குன்றதை பார்ப்பாங்க. இதை தாண்டி அந்த மனைக்கு ஒரு எம்டி லேண்ட் வாங்க போறோம், ஒரு பிளாட் வாங்க போறோம், இல்லைன்னா பிளாட்டை வாங்கிட்டு அவங்க வீடு கட்ட போறோம்னா அங்கேயும் வாஸ்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக இருக்கிறதுமா. அதாவது வந்து எந்த ஒரு கார்னரும் வந்து கிராஸாகவோ இல்லை வளர்ந்தோ இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நார்த் ஈஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு வளர்ந்ததுன்னா அது நல்ல மனை அப்படின்னு நினைக்கிறாங்க. வடகிழக்கு வளரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வாயு மூலை கட்டாகும். அப்படி இல்லைன்னா தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி மூலை வந்து கட்டாகும் பார்த்திங்கன்னா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனையோடைய சதுரமோ இல்லை செவ்வகமாகவோ மனை இருக்கணுங்கிறது அடிப்படை உண்மை. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ புதுசாக ஒரு இடத்துல, இப்போ பழைய வீடு இடிச்சிட்டு கட்டும்போது கூட பெரிய பிரச்சனை இல்லை. புதுசாக ஒரு இடத்துல கட்டும் பொழுது அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கான்னு வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்க்கணும். ஆக்சுவலாக அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கா, அந்த இடத்துல வேறு எதுவும் நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறதுக்கு இப்போ சில கருவிகள் கூட வந்திருக்கு பார்த்திங்கன்னா. அது எந்த அளவுக்கு கரெக்டாக காமிக்குது அப்படின்னு அதை சோதனை பண்ணி பார்க்கும்போது இந்த கருவி நான் வாங்கி வச்சுருக்கேன், மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் அதுலேயும் சில ட்ராபேக்ஸ் இருக்குது. வாசி யோகிகள், வாசினால் வாசியில் 4-5 வகை இருக்குது. இதில் வாசியில் வந்து அப்பு, பிருத்திவி, வாயு, தேயு, ஆகாயம் அப்படின்னு பார்க்கக்கூடிய வாசி யோகிகள் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க இடத்துல என்ன இருக்குன்னு. பொதுவாக சாதாரணமாக ஒரு தெய்வ வழிபாடு உள்ளவங்க, பொதுவாக வந்து இந்த ஜோதிடம் வந்து பார்க்குறவங்களோ இல்லை வாஸ்து பார்க்குறவங்களோ கண்டிப்பாக ஒரு தெய்வத்தின் வழிபாடு வந்து வேணும். ஒரு அம்பிகை பாலா இல்லை வித்யா உபாசகராகவோ இல்லை காளி உபாசகராகவோ இல்லைன்னா துர்கா உபாசகராகவோ இருக்கணும் கண்டிப்பாக அவசியமாக. அவங்க வந்து பார்த்த உடனே மனையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, அதில் வந்து என்ன சல்லியம் இருக்கா என்ன அப்படின்ட்டு. சல்லியம்ங்கிறது என்ன அப்படின்னா தேவையில்லாத பொருட்கள்.
எலும்பு துண்டுகள், அது மாதிரி தேவையில்லாத பொருட்கள் வந்து அந்த பூமியில் இருந்தாலோ, அதிகமாக கழிவுகள் போகக்கூடிய பூமிகளாக இருந்தாலோ அதில் வந்து கண்டிப்பாக சல்லியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சல்லியம் இருக்க இடத்துல நீங்கள் என்ன தான் மூலமட்டம்லாம் பார்த்து வீடு கரெக்டாக கட்டினா கூட அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை வந்து அது இருக்காது. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் வந்து பொருட்கள் கெட்டு போகிறது, அந்த பொருட்கள் வந்து காணாமல் போகிறது, அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வர்றது, சமைச்ச பொருளை சாப்பிட முடியாமல் போகிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறது, தூக்கமின்மை, இது வந்து சில நேரத்தில் ஹெல்த்தில் கூட வரலாம் தூக்கமின்மைங்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருந்தால் அந்த இடத்துல சல்லியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சல்லியம் இருக்கிறதுனால தான் நான் பல முறை தொலைக்காட்சியில் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு பண்ணுங்க, அந்த இடத்த வந்து ஃபுல்லாக மண்ணுகளெல்லாம் களைச்சி எடுத்து தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு கடல் தண்ணி, மஞ்சள் தூள், சாணம், கோமியம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து நவதானியங்களை தூவிட்டு அதை முளைச்சி வந்ததுக்கப்புறம் வீடு கட்டுங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அது மட்டும் பத்தாது. சில சல்லியங்கள் இதை பண்ணாலுமே சுத்தப்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம மூலிகைகளை நாட வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அதனால் வந்து இடத்த வந்து சுத்தம் பண்ணாமல் வீடு கட்டுறது வந்து, அதாவது பழைய வீடை நீங்கள் இடிச்சிட்டு கட்டும்போது பெரிய பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் அந்த பழைய வீட்டில் பல வருடங்கள் வசிச்சிருப்பீங்க, அதனால் அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் புதுசாக ஒரு மனையில் வீடு கட்டும்பொழுது, இப்போ தான் நிறையா பிரித்து விற்கிறாங்களே மனைகள், அப்போ பிரித்து விற்கக்கூடிய மனைகளில் நீங்கள் வீடு கட்டும்பொழுது சுத்தம் பண்ணிட்டு கட்டுறது தான் ஒரு நல்ல முறையாக இருக்க முடியும்.
ஓகே சார், நிகழ்ச்சி முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
சார், எங்கள் பையனுக்கு 18/9/91 பிறந்தாங்க சார்.
ஓகே
சொல்லுங்கம்மா, என்ன உங்களுக்கு?
ஆ, தனுசு ராசி, புதன்கிழமை பிறந்தா 2 மணிக்கு. இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகலை.
சரி, 1999?
91ங்க சார்.
91. இன்னும் கல்யாணம் ஆகல, கல்யாணம் தடையாயிட்டே இருக்கா?
ஆமாங்க சார்.
சரிம்மா, அப்போ வந்து 7ஆம் இடமோ இல்லை 2ஆம் இடமோ கெட்டு போனாதாம்மா திருமணம் தடை ஏற்படும். இப்போ ஓடிக்கிட்டு இருக்க டைம், இப்போ வந்து பிரசன்ன அவரோடபடி உங்களுக்கு பதில் சொல்லணும்னா இன்னும் தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
சரிங்க சார். சோளிங்கருங்க சார், ராணிப்பேட்டை மாவட்டம்.
சரிம்மா, நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள ஜோதிடரை அணுகி என்ன கிரகம் மறைஞ்சிருக்கு, எந்த கிரகம் வீக்காக இருக்குது, திருமணத்துக்குரிய கிரகம்னு பார்த்து அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நட்சத்திர பிரயோக பரிகாரம் பண்ணிங்கன்னா திருமணம் சீக்கிரம் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ
எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு துர்க்கை வழிபாடு வந்து உங்களுக்கு சீக்கிரம் திருமணத்தை நடத்தி தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகேங்க சார். ஆ.
அதே மாதிரி வியாழக்கிழமை மாலை நேரத்தில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் முருகர் வழிபாடும் சீக்கிரம் திருமணத்தை நடத்தி தர வாய்ப்பு இருக்குமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன சார், எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
திருப்பதி திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
ஓகே சார், உங்களோட
திருநெல்வேலியிலேருந்தா சார்?
ஆமாம் மேடம். ஆமாம் சார்.
என்ன சார் உங்கள் கேள்வி சொல்லுங்கள் சார்.
சார், இந்த ஈசானம் வந்து காலி இடம்னு இருக்காங்க, அதனால என்ன பலன் இருக்கு?
ஈசானியம்
ஈசானியம் மூலம் வந்து காலி இடமா இருக்குன்னு சொல்கிறாங்களா? அது
காலியிடமாக தான் நல்லது தானே சார். ஈசானியம் காலியிடமாக இருக்கிறது தான் நல்லது. ஈசானியத்தை மூடக்கூடாது.
ஈசானம் வந்து எங்களுக்கு காலி இடமா இருக்குது சார். வந்து அதை வந்து நாங்கள் இப்போ லெட்ரின் கட்டணும்னு சொல்கிறாங்க அந்த கான்ட்ராக்ட்காரங்க வந்து அது வேண்டாம்.
அங்கே லெட்ரின் கட்டக்கூடாது சார். ஈசானியத்தில் லெட்ரின் கண்டிப்பாக வரக்கூடாது.
ஆ சரிங்க சார். அது வந்து சொன்னாங்க, அது கிளியர் பண்ணிங்க.
அதை வந்து உங்களை அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து தவறான வழிகளில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ, அது காலி இடமா போட்டுறது நல்லது.
பொருளாதார ரீதியான என்னங்க?
எனக்கு ஈசானியம் வந்து காலி இடமா போட்டுறது நல்லது.
ஆமாம், போட்டுறது நல்லதுங்க.
ஆ சரி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க சார்?
நான் திருப்பூர் இருந்து கூப்பிட்றேங்க மேடம்.
ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
சொல்லுங்கள் சார். வணக்கம், சொல்லுங்கள் உங்கள் கேள்வி சார்.
வணக்கம் ஜி. ஹலோ ஹலோ, எங்கள் பையன்.
சொல்லுங்கள்
ஹலோ,
சொல்லுங்கள்.
எங்கள் பையனுக்கு ஏதோ அரசு வேலை இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்?
உங்கள் பையன் வந்து என்ன நட்சத்திரங்க?
நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரங்க,
பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ வந்து உத்திரட்டாதி, இப்போ போயிட்டுருக்கு உத்திரட்டாதி.
கும்பராசி.
அரசு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. தனியார் துறையில் வேலை கிடைச்சா சேர்ந்துக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமா முயற்சி பண்ண சொல்லுங்கள்.
சரிங்க
கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான்.
சரிங்க.
இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு கிடைக்கிறது வந்து கஷ்டம்தாங்க. அரசு உத்தியோகம் கிடைக்கிறது கஷ்டம். அதை நம்பிக்கிட்டே உட்காந்துருக்க வேணாம். தனியார் துறையில் போய் வேலை பார்க்க சொல்லுங்கள். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நல்ல வாழ்க்கையோட வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வீட்டே உட்காந்துருக்க வேணா, தனியார் துறையில போய் வேலை பார்க்க சொல்லுங்க.
வணக்கம் சார், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க. TV சத்தத்தை குறைச்சிட்டு போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பேசலாம்.
இணைப்பில்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் சதுரகிரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டத்தில் பேசுகிறேன் மேடம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா உங்கள் கேள்விம்மா?
எங்களுக்கு வந்து நாங்கள் பழைய மாட்டுக்கொட்டை கட்டியிருக்கிறோம். அதில் வந்து இன்னைக்கு கன்றுக்குட்டி அவுத்து கட்டலாமான்னு கேட்கறதுக்காக கேட்குறோம்.
என்னம்மா என்ன திருப்பி கரெக்டாக கேளுங்க. மாட்டுக்கொட்டை கட்டியிருக்கீங்களா?
மாட்டுக்கொட்டை கட்டியிருக்கோம், அதில் இன்னைக்கு கன்றுக்குட்டியை உள்ள அவுத்து கட்டலாமா அப்படிங்கிறதுக்காக கேட்டோம் சார்.
என்ன கண்ணுக்குட்டியே உள்ளே கட்டலாமான்னு கேட்குறீங்களா?
ஆமாம், இன்னைக்கு தான் முதல் கட்ட போகிறோம், அதையும் கட்டலாமான்னு இன்னைக்குன்னு கேட்கறதுக்காக கேட்டேன்.
ஏம்மா மாடோட தான் நம்ம கண்ணுக்குட்டி இருக்கணும். மாடோட கண்ணுக்குட்டி கட்டாமல் வேற எங்கே கட்டுவீங்க?
இல்ல, புது கொட்டத்துக்குள்ள கெட்டலாமா?
புது கொட்டகை கட்டலாமான்னு கேட்குறீங்களா?
இன்றைய நாள் முதல் முதல்ல கட்டுறதுக்கு சரியா இருக்குமான்னு கேக்குறாங்க.
கெட்டிட்டோம், அதுக்குள்ள நீ கெட்டலாமான்னு கேட்டேன்.
என்னது?
புது கொட்டகை கட்டியிருக்காங்க, முதல் முதல்ல இன்னைக்கு மாடு கட்டினா நல்ல நாளா இன்னைக்குன்னு கேக்குறாங்க.
ஓ, இன்னைக்கு தாராளமாக கட்டலாமா? தாராளமாக இன்னைக்கு கட்டலாம். அருமையான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு தாராளமாக கட்டலாம், நல்லாவே இருக்குமா கண்டிப்பாக.
பொதுவாக காலகட்டம் நல்லா இல்லைன்னா பெரியவங்க சொல்லக்கூடியது அடுத்த வருஷம் உனக்கு தசாபுத்தி மாறுது, எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நல்ல தசாபுத்தி நடந்து கூட எங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல காரியங்கள் கைக்கூடி வரதில்லைன்னு சொல்லக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. நல்ல தசாபுத்திக்கும் நல்ல காரியங்கள் கைக்கூடி வரதுக்கும் கனெக்ஷன் இருக்கா? அப்படி வரலைன்னா என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சு அதை சரி பண்ணிக்கலாம் சார்?
அதாவது வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, பரிகாரம் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைச்சிக்கிறது, இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அதிகரிச்சுக்கிறது தான் பரிகாரம். ஆக்சுவலாக இல்லாததை உருவாக்குறது இல்லை. இப்போ வந்து ஒரு ஜோதிடர் வந்து ஒரு கோடீஸ்வரனெல்லாம் உருவாக்கிட முடியாது. ஒரு இது நான் வா நீ வா, எவ்வளோ சம்பளம் வாங்குற, 5000மா, இனிமேல் உனக்கு மாதம் வந்து 5 கோடி சம்பாதிக்கிற மாதிரி உன்னை வழி பண்ணி விட்டுறேன் அப்படின்னு ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியாது. சொல்கிறதுக்கு ரைட்ஸும் கிடையாது, சொல்கிறதுக்கான சக்தியும் அவர்கிட்ட கிடையாது. அவர் எவ்வளோ வழிபாடுகள் செஞ்சாலும் சரி. நிறைய பேர் நினைக்கிறாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டால் மட்டும் வந்து பணம் கிடச்சிரும், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டால் மட்டும் எல்லாம் நல்லது நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு தசாபுக்தி நல்லா இருக்கணும் அப்படின்னா மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மனசில் வந்து மகிழ்ச்சி இல்லை அப்படின்னா எது எடுத்தாலுமே நீங்கள் துக்கமாகவே இருக்கிறீங்க, எப்போவுமே உங்களுக்கு நெகட்டிவாகவே உங்கள் தாட்ஸ் இருக்குது அப்படின்னாவே உங்களுடைய நல்ல தசாபுக்திகள் கூட நல்லா வேலை செய்யாமல் போயிடும். ஒருத்தர் கேட்கலாம், சார் நல்ல தசாபுக்திகள் நடக்கும்போது மனசு நல்லா தானே சார் இருக்கும் அப்படின்னு. ஆனால் சில நல்ல தசாபுக்திகளும் கூட மனசை வந்து அமைதியாக வச்சுக்க விடாது. அப்படி அமைதியாக நீங்கள் மனசை வச்சுக்காத பொழுது உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்திகள் வந்து நல்ல பலனை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. மனசில் வந்து எப்போவுமே ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து இருக்கணும். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ கேள்விப்படுவீங்க, நேற்று நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் சார், நல்லா தான் இருந்தார் சார், இன்றைக்கி காலையில் இப்படி ஆகிட்டுச்சு சார், என்ன சார் இறந்துட்டார் அப்படிம்பாங்க பார்த்தீங்கன்னா. அது மாதிரி வந்து வாழ்க்கை வந்து ஒரு நிரந்தரம் இல்லாதது. ஒவ்வொரு நாளாக நம்ம தூங்குறது வந்து ஒரு மரணம் மாதிரி தான், எந்திரிக்கிறது வந்து காலையில் வந்து புதுசாக நம்ம வந்து உயிருடன் எந்திரிக்கிற மாதிரி தான் கணக்கு ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ அதனால் தசாபுக்திகளை பொறுத்த வரையிலும் பரிகாரங்களை ஹெல்ப் பண்ணுமா, நான் ஹெல்ப் பண்ணும். ஆனால் நீங்கள் வந்து ரூட் காஸ் கரெக்டாக தெரியணும். நீங்கள் வந்து இப்போ தலைவலி இருக்குது, தலைவலிக்கு வந்து மாத்திரை சாப்பிட்டா போதும்னு நினைக்காம தலைவலி ஏன் வந்துச்சு, அதோட ரூட் காஸ் என்ன, அதுக்கு என்ன மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தசாபுக்தி வந்து நல்லா இருந்து கூட ஏன் நல்லதை செய்ய மாட்டேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய நட்சத்திரத்துக்குரிய பரிகாரத்தையோ இல்லை அதுக்குரிய ஆலய வழிபாடுகளோ கரெக்டாக செஞ்சால் வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு பலன் கிடச்சிரும். இன்றைக்கி வந்து நிறைய பேரோட மனநிலை எப்படி இருக்குன்னா, பழனிக்கு போய்ட்டு வந்தால் நல்லாயிடும், திருச்செந்தூர் போய்ட்டு வந்தால் நல்லாயிடும், திருப்பதி போய்ட்டு வந்தால் நல்லாயிடும், ஸ்ரீரங்கம் போய்ட்டு வந்தால் நல்லாயிடும், சமயபுரம் போய்ட்டு வந்தால் நல்லாயிடும், இந்த மாதிரி வெகு தூரத்தில் உள்ள கோயில்களுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அமைப்பு நிறையா உருவாகியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு 40 ஆண்டு காலமாக பார்த்திங்கன்னா நான் வந்து பக்கத்தில் உள்ள கோயிலில் தான் பரிகாரமாக எழுதுவேன். நீங்கள் இந்த பக்கத்தில் உள்ள கோயிலில் வார வாரம் போய் செய்யுங்க அப்படின்னு. அவங்க நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா 90% மாற்றங்கள் இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் போக சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, அவங்க ரொம்ப தூரம் போய் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு அந்த கூட்டத்துலேயும் சரியாக சாமி கும்பிட முடியாமல் திருப்தி இல்லாமல் தான் வராங்க. இன்றைக்கி நீங்கள் ராமேஸ்வரத்தில் போயிட்டு நான் திதி கொடுத்தேன், ராமேஸ்வரத்தில் போய்ட்டு நான் குளித்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்கள உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் திருப்தியாக எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா அங்குள்ள சூழ்நிலை, அங்குள்ள என்வாயர்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது. உண்மை அதுதான் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ அதனால் வந்து தசாபுக்திகள் நல்ல பலனை செய்ய வைக்க முடியுமானா முடியும். எப்படி முடியும் அப்படின்னா அந்த லெவல் இருக்குது அதுக்கு. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வந்து அப்படியே தலைகீழ புரட்டி போட்டு லைஃபே ஃபுல்லாக மாற்றி எல்லாத்தையும் ஒரு வேலையை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்போ இன்றைக்கி பேசுகிறது செய்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி வந்து நீ 20 ரூபா போட்டீங்கன்னா உனக்கு 1,93,000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் வரதை நம்பி நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நீ வந்து உனக்கு 10 வட்டி கிடைக்கும், 15 வட்டி கிடைக்கும்னு சொல்லி போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அகலக்கால் வைக்கிறது, இந்த மாதிரி தவறான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு நேரம் சரியில்லை, கடனை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கும்பொழுது, நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கும்போது உங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக கம்மி. ஒரு கெட்ட திசையில் கூட நீங்கள் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்க தெரிஞ்சுக்குங்க. என்ன நடந்தாலும் சரி ஓகே, இது இன்றைக்கி அமைப்பு இப்படி தான் அப்படிங்கிற அந்த ஏற்றுக்கக்கூடிய மனோபாவம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் அடிப்படையான உண்மை ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
ஓகே, ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க,
பேர் சந்தோஷ்ங்க,
எங்க இருந்து கால் பண்றீங்க சார்?
சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
ஓகே, உங்களோட கேள்வியை கேட்கலாம், சார் இணைப்பில் தான் இருக்கார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் கேள்வி என்ன சார்?
சார் திருமணம் இன்னும் சார் இன்னும் திருமணமே தடைப்பட்டுக்கிட்டே வருதுங்க சார்.
என்ன வயசாகுது சார் உங்களுக்கு?
வயசு 30 ஆகுதுங்க.
இல்லை இல்லை, எனக்கு வந்து இப்போ டேட் ஆஃப் பர்த் வேணாம் சார்.
23/4/1993ங்க.
ஏன்னா நான் லேப்டாப் வச்சு அதெல்லாம் போட்டுலாம் பார்க்கல. உங்களுக்கு வந்து இப்போ வயசு வந்து 30 ஆகுதுங்களா?
சரிங்க. ஆமாங்க
30 ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை, வர்ற இடம்லாம் தட்டி போயிட்டே இருக்குது.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் இருக்கிற வீடு வந்து தெற்கு பார்த்த வீடுங்களா?
வடக்கு பார்த்த வீடு தாங்க.
வடக்கு பார்த்த வீடு. தெற்கில் வாசல் இருக்கா? அதாவது வாசல் இல்லைன்னா தெற்கு வளர்ந்த மாதிரி இருக்குதுங்களா? தெற்கு பக்கம், தென்கிழக்கு பக்கம்.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
சரி, அதை செக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் இருக்க வீடு சரியில்லைங்க.
சரி
நீங்கள் இருக்க வீட்டை மாற்றி வேறு ஏதாவது இடத்துல மாற்றிருந்தீங்கன்னா உடனே கல்யாணம் ஆகிடுங்க நிச்சயமாக.
சரிங்க.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரசன்ன ஆர்வப்படி ஜாதகத்தில் பெரிய தடை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு கிரகம் மட்டும் வக்ரமாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு வந்து நீங்கள் பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வருவது, பக்கத்தில் உள்ள ஜோதிடரை கேட்டு ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லது. வீடை மாற்றி அமைங்க. உங்களுக்கு தென்கிழக்கு பக்கம் வந்து சரியாக இல்லை, தெற்கு வாசல் இல்லை தெற்கு பக்கம் ஏதோ ஒரு வழி இல்லைன்னா தெற்கு பக்கம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது வந்து உங்கள் வீட்டை பார்த்தா தான் தெரியும். ஆனால் வீடை மாற்றி இருந்து பாருங்கள், கண்டிப்பாக திருமணம் சீக்கிரம் முடியுங்க. நல்லா வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நிறைய பேர் வந்துட்டு இப்போ சூசைட்ஸ் பண்ணிக்கிறாங்க. இளம் குழந்தைகள் கூட இந்த மாதிரி பண்ணக்கூடிய தவறுகளை நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரு அட்வைஸாகவும் இருக்கட்டும், இல்லை ஜாதக ரீதியாக அப்படி ஒரு குறை அவங்களுக்கு இருக்குன்றதை நம்ம எளிதில் கண்டுபிடிக்க முடியுமா? அதை பற்றியும் சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியுமா ஜாதகத்தில். இருந்தாலும் வந்து இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்தை பற்றி இண்டிகேட் பண்ணாத ஜாதகத்தில் கூட காதல் திருமணம் நடக்குது. இப்போ அது மாதிரி ஒரு மாற்றங்கள் நிறையா இருக்குது, கால மாற்றங்கள் இருக்குது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம், அதுக்கு நமக்கு நேரம் வந்து பத்தாது. தற்கொலை வந்து ஜாதகத்தில் வந்து தெரியக்கூடிய விஷயந்தான். ஆனால் வந்து அதே நேரத்துக்கு இப்போ சில ஜாதகங்கள் நான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான இண்டிகேஷனே இல்லாமல் கூட தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ரெண்டு விஷயம் ஜாஸ்தி நான் பார்க்குறேன். ஒன்று வந்து கடன் ஜாஸ்தியானதுனால தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு. இந்த கடன் வாங்கினவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த சூதாட்டம், அப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து எஃப்என்டோ வந்து பண்ணவே கூடாது. அதில் பண்ணி லாஸ் ஆனவங்க, அதில் பெருசாக சம்பாரிச்சவங்க யாருமே இருக்கவே மாட்டாங்க. சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். இன்வெஸ்டர்ஸ் தான் சம்பாதிப்பாங்களே தவிர டெய்லி ட்ரேடர்ஸ் வந்து சம்பாதிக்க மாட்டாங்க. அதில் கடன் ஆனவங்க, அப்புறம் அந்த நிறைய சீட்டு விளையாடுறது அதெல்லாம் இது வருது இதில் யூடியூப்லாம், அதில் கடனானவங்க நிறைய சூசைட் பண்ணிக்கிறாங்க. டிப்ரெஷன் மெயினாக சூசைடுக்கு காரணம் வந்து டிப்ரெஷன், மன அழுத்தம். அந்த மன அழுத்தம் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்ககிட்ட, உண்மையிலே உங்ககிட்ட அக்கறையாக இருக்கவங்ககிட்ட ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுசைட்லேருந்து உங்களுடைய மனம் வந்து மாற்றம் அடையும். இந்த மன மகிழ்ச்சி இல்லாத போது நம்ம மனசை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன கெட்டது நடந்துருச்சுன்னா அடுத்தது இன்னொரு சப்ஜெக்ட் இன்னொரு சப்ஜெக்ட் எல்லாம் கெட்டதையாக சேர்த்து கோர்த்து வச்சுக்கும். நமக்கு ஃபுல்லாக கெடுதலாக தான் நடக்குதுன்னு முடிவு பண்ணிக்கும். நடுவில் நடக்கிற சந்தோஷங்களை எல்லாத்தையும் விட்டுரும். ஒரு சந்தோஷம் நடந்தது இன்னொரு சந்தோஷம் நடந்தால் அந்த சந்தோஷத்தையாக கிளப் பண்ணிக்கிட்டே போகும், உங்கள் மேலே போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இருக்கும்போது ஜாதகம் உங்களை பெருசாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி குறையும் பொழுது தான் வந்து ஜாதகம் வந்து உங்களுக்கு பாதிப்பு வந்து ஜாஸ்தி ஏற்படுத்தும். அதுதான் அடிப்படை ரகசியம் ஆக்சுவலாக. இந்த கெட்டதை கெட்டதை கிளப் பண்ணி கிளப் பண்ணி கிளப் பண்ணி நான் ரொம்ப துன்பத்தில் இருக்கேன், எனக்கு இனிமேல் வேறு வழியே இல்லை, சட்டை கிழிஞ்சு போச்சு, வேறு சட்டை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சூசைட் தான் வழி அப்படின்னு போயிடுறாங்க. யார்கிட்டயாவது ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்க வந்து ரொம்ப வேண்டியவங்கக்கிட்ட, உண்மையிலே உங்ககிட்ட அக்கறை உள்ளவங்கக்கிட்ட பேசுனாங்கன்னா அந்த மனநிலையில் வந்து மாற்றங்கள் வந்து உண்டாகும்.
இந்த கடன் வாங்குறது வந்து நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகாமல் இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறையா சம்பாதிக்கணுங்கிற பேராசையில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, நிறையா வட்டி கிடைக்கும்னு கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணுறவங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அவங்களுடைய சேமிப்பை வந்து கொண்டு போய் ஹோல்டிங்கில் வச்சுக்கலாம். அது வந்து சேஃப்டியாக இருக்கும், யாராவது கேட்டு வச்சுக்கலாம். இந்த எஃப்என்டோ பண்ணுறவங்க நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க கடன் ஆகி போய். அதேமாதிரி இந்த இது விளையாடுறவங்க இதெல்லாம் இவங்க பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த சூசைட் அவாய்ட் பண்ணணும்னா ஒரே வழி இதுதான். யார்கிட்டயா நல்லா ஃப்ரீயாக பேசணும், மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். ஆலயங்களுக்கு போகிறதுனால மட்டும் அதெல்லாம் அவாய்ட் ஆகுது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் கவனித்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட சமீபத்தில் ஒரு சூசைட் நடந்தது ஒரு விஐபியோட வீட்டில். அவங்க அப்பாவும் அதே மாதிரி பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல தொடர்பு இருக்குங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு யார்கிட்டயா போயிட்டு நீங்கள் பிரசன்னாருடம் பார்த்து அதுக்கான ஒரு வழிமுறை பரிகாரங்களை பண்ணலாம். இன்றைக்கி திலஹோமம்னு ஒன்று பண்ணுவாங்க, அது வந்து ஒழுங்காக பண்ணுறதில்ல. அதை யாராவது கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அது ஒழுங்காக யாரும் பண்ணுறதில்ல. அந்த திலஹோமம் கூட வந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்காக பண்ணுறது தான், அதோடு அது முடியணுங்கிறதுக்காக பண்ணுறது தான். அதை பற்றி இன்னொரு நாளைக்கு நம்ம டைம் நேரம் இல்லை, நம்ம விரிவாக பார்ப்போம் கண்டிப்பாக.
நிச்சயமா சார், ஒரு நல்ல விளக்கம் இன்னைக்கு ஃபுல்லாக நிகழ்ச்சியில் நீங்க கொடுத்துருக்கீங்க. உங்களோட விஜயத்தை பத்தி சொல்லுங்க சார்.
நான் வந்து நாளைக்கு ஒரே ஒரு நாள் திருச்சியில் இருப்பேம்மா. அதுக்கப்புறம் நான் சிவகங்கை போயிட்டு அப்படியே அங்கேருந்து கேரளா போகிறேன். போயிட்டு அடுத்த வாரம் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்து நிச்சயமாங்க.
ஓகே, நன்றி சார்.
நன்றிம்மா. நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த பிரபஞ்சத்திற்கும் புதுயுகம் ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் புதுயுகம் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக பயனுள்ள நிகழ்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சியாக இன்றைய நாளுடைய ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம்.